Hi friends, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிற நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் சனிக்கிழமைக்கு நான் ஊர்லேருந்து இங்கே வந்திருந்தேன். ஒரு ஷார்ட் வீடியோ போல் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சனிக்கிழமை வந்ததுக்கப்புறம் அன்றைக்கி நாள் நான் வண்டி ஓட்டுறேன், வண்டி ஓட்டுறீங்களா சொல்லிட்டு ஓனர் கேட்டார். நான் ஓட்ட மாட்டேன்னு சொல்லிட்டேன், எனக்கு ரெஸ்ட் எடுக்கிறேன்ட்டு. சரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஓட்டலாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எழுந்திரிச்சு நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன். அஞ்சு மணி ரெடி ஆகிட்டேன். அதில் ஊபர் ஊபரில் தான் ஓட்ட போகிறேன், ஊபர் கேப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓனர்கிட்ட சொல்லியிருந்தேன், சார் நீங்கள் சீக்கிரமாக வந்துடுங்க, எனக்கு வண்டி டீசல் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நேற்று ம சனி சனிக்கிழமைக்கு அவங்க அப்பயே டீசல் ஃபுல் பண்ணி கொடுத்துட்டாங்க, ரெண்டாயிரத்தி எட்நூற்றி சில்லற ஃபுல் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு காலைல ஏந்திரிச்சேன். ஏன்னா டிவைஸ் வேணும், இதுதான் ஃபோன் தான் டிவைஸ் சொல்லுவாங்க. இதில் தான் ஊபரில் ஆப் டவுன்லோட் பண்ணி அதில் இன்ஸ்டால் பண்ணி இதில் தான் பண்ணுவாங்க. மேலே அதாவது இப்போ நீங்கள் இப்போ இந்த ஃபோன் இந்த ஃபோன் வச்சுக்கிறேன், அது மேலே இப்போ வச்சுருவாங்க. வச்சதோடு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன இன்கம் பண்ணுறோமோ, நம்ம எங்கே போகிறோமோ, ரூட் மேப் என்ன பண்ணோம் அதை காட்ட ஆரம்பிச்சிடும். அது அப்படி நம்ம என்ன பண்ணலாம், அதிலே காசு அதிலேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துடும். அதுதான் இந்த ஃபோன் தேவைப்படும். இந்த ஃபோன் வந்து அவர் என்ன பண்ணல, எனக்கு தராமல் போயிட்டார். நான் நைட்டு ஒரு எட்டரை மணிக்கு ஃபோன் அடித்தேன், அவர் ஃபோன் பிஸி பிஸி வந்துச்சு. சரி நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சரி விடியற்காலை ஞாயிற்றுக்கிழமை மணி குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணேன். ஒரு அஞ்சு மணிக்கு ஃபோன் பண்ணேன். அவர் எடுத்தார், வரேன் பண்ணார். ரெண்டாவது ஃபோன் பண்ணேன், எப்பா எப்பா நான் ரெடி ஆகிறது இல்லையாப்பான்னாரு. நான் சொன்னேன், ஃபோன் கொடுத்துருங்க என்கிட்ட, நான் ஃபோன் கொடுத்துட்டு நான் கிளம்பிடுறேன். ஏன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி ஆகி போச்சுன்னா அதிகமாக டிராஃபிக் ஆகிடும், இப்போ கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக இருக்கும், அதனால் கொஞ்சம் நான் சீக்கிரம் கிளம்பிடுறேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வெயிட் பண்ண சொல்லிட்டு அவங்க குளிச்சு ரெடி ஆகிட்டு ஒரு ஏழு மணிக்கு வந்தார். இந்த ஃபோன் எடுத்து வந்து கொடுத்து கொடுத்தாரு. இதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஐடியெல்லாம் அட்டாச் பண்ணி ஊபரில் ரெடி பண்ணி கொடுத்தாரு. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நான் ஓட்டிக்கிறேன் வண்டி. எவ்வளோ ஓட்டிக்கிறேன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
இதான் மக்களே இந்த ஃபோனு பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் பதினஞ்சாந்தேதி நான் வண்டி ஓட்டிக்கிறேன். இதை பாருங்கள், தெரியுது பாருங்கள். எவ்வளோ சம்பாதிச்சிக்கிறேன்னா மூணாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா சம்பாதிச்சிக்கிறேன் மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று திங்கக்கிழமை அன்னைக்கு நான் ஓட்டுனது பாருங்கள், ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா. அதாவது எத்தனை மணி நேரம் ஆன்லைன் இருந்துக்கிறேன்னா ஆறு மணி நேரம் தான் இருந்துக்குது பாருங்கள். கீழே ஆன்லைனில் நான் இருந்தது ஆறு மணி நேரத்தில் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி மூணு ரூபா, சரிங்களா? அது ஞாயிற்றுக்கிழமை இருந்தது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நான் பதினாலு மணி நேரம் நான் இருந்துக்கிறேன் ஆன்லைனில். அப்போ நேரத்தை குறித்து தான் நம்ம என்ன பண்ண முடியும், கணக்கு சொல்ல முடியும்.
இதான் மக்களே வருமானம். திங்கக்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா நான் வ சீக்கிரம் வந்துட்டேன். ஏன் வந்தேன்னா இந்த டாடா இண்டிகோ அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசி வந்து சரியாக வேலை செய்யலை. வர கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, என்னப்பா ஏசி ஒரு வெயில் தாங்க முடியல, சென்னையில் என்றைக்குமே இல்லாத இந்த மூணு நாள் வெயில் அதிகமாக அடித்ததான். அது நான் வண்டி ஓட்டுற அன்றைக்கி தான் இன்னும் ரொம்ப அதிகமாக அடிச்சிக்கிது போல இருக்குது. அவங்க சொல்கிறாங்க ஏசி பத்தலை ஏசி பத்தலைன்னு சொல்கிறாங்க. நான் ஏசி காற்று அதிகமாக வேகமாக ஸ்பீடு வச்சுருவேன். வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பயும் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, சொல்லுவாங்க நான் இறங்கிடுறேன் என்னால் தாங்க முடியலன்னு சொல்லுவாங்க. நான் சொல்ல கொஞ்சம் தூரம் தான் வாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அப்புறம் நீங்கள் புக் பண்ணீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வெயிட் வெயிட்டு தான் ஆகும், டிராஃபிக் ரொம்ப அதிகமாக இருக்குது. கூட்டு போய் கூட்டு விட்டுட்டேன். விட்டுட்டு நான் ரூமுக்கு வந்துட்டேன். ரூம் வந்து உடனே என்ன பண்ணேன் சொல்லிட்டேன் ஓனர்கிட்ட, இதை போல் ஏசி ஒர்க் ஆகலன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிரச்சனை என்னன்னாக்கா வண்டி ஒரு கிளர்ச்சி பிரேக் கலத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஆகுது. ஏன்னா கை கால்லாம் பார்த்தீங்கன்னா ஈரம் ஆகிடுது. இந்த ஸ்டேரிங்லாம் திருப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா அப்படியே செல்ஃப் ஆகுது, அப்படியே வைக்குது அப்படி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா.
இந்த வேர்வை வந்தால் இந்த பெடல் அமுக்குள்ள கூட இப்படி இப்படி சிலுப்பாகுங்க, இப்படி சிலுப்பாகும். இது ரொம்ப ரிஸ்க்காக தான் இருக்குங்க.
வண்டியில் ப்ராப்பராக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். அப்போ வண்டி ஓட்டினா எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்ம நல்லா ஓட்டிகிட்டே இருக்கலாம் மகளே. ஆ மகளே, இதுதான் நான் ஊர்லேருந்து வந்ததுக்கு இதுதான் நான் சம்பாதிச்சுக்கிறேன். இன்றைக்கி நான் போக முடியாது, வண்டி பார்த்தா சர்வீஸ் விடணும்னு சொன்னாங்க, சரி பண்ணும் ஏசி. அது இந்த வண்டி ஓட்டம் பண்ண சொல்லிட்டேன், இது எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, இண்டிகா இண்டிகோ இது. அதனால் எனக்கு வேறு வண்டி ரெடி பண்ணணும்னு கொடுங்க, நான் செய்கிறேன்னு சொன்னேன். அவங்க சரி இன்றைக்கி இன்றைக்கி ஆயிடுச்சுன்னா இன்றைக்கி ஆகிடும், இல்லைன்னா ரெண்டு மூணு நாள் ஆகும்னு சொன்னாங்க. ரெண்டு மூணு நாள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஊர்லேருந்து வந்தேன், உங்களுக்கு தெரியும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஊர்லேருந்து வரத்துக்கு. உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், ஒரு சில பேர் தெரியும் தெரியாது. நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஏன்னா நம்ம கிராமத்தில் இருக்கிற மாரி சென்னையில் இருக்க எனக்கு விருப்பம் இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்சது கிராமம் தான். கிராமத்தில் வாழ்கிற மாரி சென்னையிலலாம் வாழ எனக்கு இஷ்டம் இல்லை. ஏன்னா கிராமத்தில் இயற்கையான ஒரு தோட்ட ஒரு தோற்றங்கள் அது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், ஜாலியாகவும் இருக்கும். ஆனால் சிட்டியில் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்தளவுக்கு தெரியல ஒன்றும். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா கிராமம். உங்களுக்கு கிராமம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதான் மகளே, இன்றைக்கி வேலைக்கு போகல, இன்றைக்கி ரூமில் தான் இருப்பேன் மகளே. இந்த இந்த வீடியோ நோக்கம் என்னன்னாக்கா, நான் இந்த சேனல் ஆரம்பித்ததுக்கு வண்டியில் வந்து நம்ம என்ன சம்பாதிக்கிறோம் அதை பற்றி தான் நான் அப்லோடு செய்யணுன்ட்டு ஒரு நோக்கமாக தான் இந்த வீடியோ இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன். என்ன சம்பாதிக்கலாம், என்ன பண்ண, என்ன எந்த அளவுக்கு செலவாகுது. நேற்று பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நான் கூப்பிட்டு வந்தேன், ஆவடியிலேருந்து கூப்பிட்டு வந்து எங்கே ட்ராப் பண்ணேன், ஆனால் மவுண்ட் ரோடு ட்ராப் பண்ணேன். அவர் சொன்னார் சாப்பிடுப்பான்னு சொன்னார். எனக்கு சாப்பாடெலாம் வேணாம், டீ மட்டும் குடிச்சேன்னு சொல்லிட்டு நான் டீ கேட்டேன். டீ அந்த கடையில் இல்லைன்ட்டாங்க, ஹோட்டலில் சாப்பாடு இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு பசிக்கலை. சரி வந்து என்ன பண்ணிட்டேன், வந்து வந்து வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் கூப்பிட்டாரு, ஆம்லேட் சாப்பிடுவா சொன்னார். ஒரு ஆம்லேட் சாப் கொடுத்தாரு, வாங்கி கொடுத்தாரு, சாப்பிட்டேன். சாப்பிட்டதுக்கப்புறம் நேராக வந்து அண்ணா நகரில் இறக்கி விட்டா ஒரு டீச்சர், அவர் வாதியார் அவர். அதுக்கப்புறம் கொஞ்சம் கழிச்சு பண்ண பாக்கெட்லேருந்து ஒரு நூறு எடுத்து கொடுத்துட்டாரு டக்குன்னு, வச்சுக்கப்பான்ட்டு. எனக்கு ஒரு ஷாக்கிங். உத்து பார்த்தேன், என்ன இப்போ உத்து பார்க்குற? எல்லாம் சும்மா தான் பார்த்தேன் இப்போ சொன்னேன். அதுக்கப்புறம் சார் சொல்லிட்டு அந்த அண்ணா கொடுத்துட்டு அவர் போயிட்டார். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வண்டி ஓட்டிக்கிறேன்னா அது ஒரு நூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபாய்க்கு சாரி முந்நூறுரூபா, ஆயிரம் ரூபாய்க்கு முந்நூறுரூபா, அது ஒரு நூற்றம்பது, நானூற்றம்பது. ஒரு அந்த அந்த அண்ணன் ஒரு நூறுரூவா கொடுத்தாரு, ஐநூற்றம்பது ரூபா. இது ஒரு வருமான மக்களே. சாப்பாடு செலவாச்சு எனக்கு. நைட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சாப்பிட்டேன்னா புரோட்டா சாப்பிட்டேன். ரெண்டு புரோட்டா முப்பது ரூபா. ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தேன், அது ஒரு இருபது ரூபா, ஐம்பது ரூபா சாப்பிட்டேன்.
நேற்று காலையில் பார்த்தீங்கன்னா மூணே தோசை சாப்பிட்டு தான் இருந்தேன். அவ்வளோதான், அவ்வளோதான் மூணு தோசை. ஆ சாரி, மூணு தோசை இல்லை, ரெண்டு தோசை. அவ்வளோதான், ரெண்டு தோசை தான். ரெண்டு தோசை சாப்பிட்டு வேலையை முடிச்சிட்டேன். மதியம் சாப்பிடல. ஆம்லெட்டு அந்த ஒரு ஆம்லெட் வாங்கி கொடுத்தாரு அந்த அண்ணா, அதோ தான், அவ்வளோதான் மக்களே. இவ்வளோ தான் டிரைவரோட லைஃபு. இந்த டிரைவிங்கில் இவ்வளோ தான் செய்ய முடியும். ஆனால் என்ன பண்ண, மனசார ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீடை, ஊரை, ஒய்ஃபு, பிள்ளைய எல்லாம் விட்டுட்டு வரக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்குது மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்தது வீடியோ, இந்த வண்டி பற்றி ஏதாவது சொல்லுமா, வண்டி பற்றி ஏதாவது உங்களுக்கு சொல்லித் தரணுமா மாரி இருந்துச்சுன்னா எப்படி இந்த வண்டி பற்றி நீங்கள் நீங்கள் எதாவது தெரிஞ்சுக்க விரும்பி என்ன சொல்லுங்கள். அதை நான் சொல்லித்தரேன், என்னால் முடிஞ்ச வரை சொல்லித்தரேன். அது நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க மக்களே. அதான் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். ஓகே, டாட்டா.